உலகத்தில் மனுஷ பிறவின்னு ஒன்று இருந்ததுன்னா நிறைய தப்புங்கள் செஞ்சுருப்போம், நிறைய தவறு நம்ம பண்ணியிருப்போம், நிறைய பொய்கள் சொல்லியிருப்போம். அதை நம்ம திருந்தி தான் நம்ம வாழணும், அந்த தவறுலேருந்து வெளியில் வரணும்னு நினைப்போம். அந்த தவறு செஞ்சிட்டாலுமே வந்து ஒழுக்கமாக இனிமேல்ட்டு வாழணுன்றது ஒரு வாழ்க்கை இருக்குது. அதை ஒழுக்கமாக வாழ்கிறவனுக்கே பார்த்தீங்கன்னா இவன் வாழவே கூடாதுன்றது ஒரு 10 பேர் இருப்பாங்க கெடுக்கிறதுக்கு. அதில் ரெண்டே ரெண்டு பேர் வந்து நல்லவங்களாக இருப்பாங்க. நீ வாழு, உன்னால் வாழ முடியும், இந்த தப்புலேருந்து நீ மீண்டு வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க இருப்பாங்க. ஆனாலும் அந்த தப்பு சுற்றி சுற்றி காமிக்கிறதுக்கும் 10 பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம வாயே மூட முடியாது. மன்னிக்கிறவன் தான் மனுஷன், மன்னிக்காதவன் மனுஷன் கிடையாது. நம்ம எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கலாம், கடவுளாண்ட போய் அழுது கேட்டால் நம்மளை மன்னிச்சு விடுறாரா இல்லையா? அவர் நினச்சாருன்னா நம்ம கெதி என்ன ஆகும்? அவ்வளோதான். அதுக்கு தான் சொல்கிறது, மன்னிப்பும் மறப்பும் உண்டுன்னு சொல்லிட்டு. எப்போவுமே தவறு செஞ்சால் நம்ம மன்னிக்கணும். அதுதான் மனுஷன் ஜென்மம், மனுஷன் தன்மையும். மனுஷனை மன்னிக்க, மனுஷன் மனுஷன் மன்னிக்கலைன்னா அவன் மனுஷனே கிடையாது அப்புறம்.